ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய டாபிக் பார்த்திங்கன்னா, பணம் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜியை நாம் எப்படி நம்ம சைடு கவர் பண்ணுறது, ஈர்க்கிறது அப்படிங்கிறத நான் படித்ததை என்னுடைய கிளைண்ட், என்னுடைய ஃப்ரெண்டுக்கிட்ட நான் பேசினதை அவங்க இது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது, இது வந்து வாழ்க்கைக்கு முன்னேற்றத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொன்ன கருத்தை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த கருத்து உங்களுக்கு ஏற்புடையதாக இருக்கா, நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்களுக்கான ரிசல்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாகவே பணம் வேணும் அப்படின்னா கடினமாக உழைச்சாதான் பணம் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிற அட்வைஸுக்கு மத்தியில் தான் நாம் எல்லாருமே வளர்ந்து வந்திருக்கோம். அதனால தான் கடினமாக உழைக்கிறதுனால தான் நான் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறத நாம் கேள்விப்பட்டிருப்போம். உண்மையை சொல்லப்போனால் அது வந்து ஒரு மிகப்பெரிய பொய் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு ரோரல் லாங்மியர் அப்படிங்கிற ஒரு எழுத்தாளர் சொல்கிறாருங்க. அது நமக்குள்ளே இருந்து நீ ஒரு பொய், அது வந்து கடினம், உன்னால் சம்பாதிக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இடத்துலையுமே நம்முடைய எண்ணங்கள் நம்ம அழுத்தி அமுக்கி வைக்கும்போது நாம் அதிலிருந்து எப்படி நாம் மீண்டு வர்றது அப்படிங்கிறது தான் நாம் கற்றுக்க போகிறோம். நாம் பணத்திற்காக கடினமாக உழைக்க வேணும், அதை வந்து போராடித்தான் பெற வேணும் அப்படிங்கிற எண்ணம் உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உடனே நீங்கள் அதை வந்து தூக்கி எறிஞ்சிருங்க. சிந்திச்சிங்க அப்படின்னாவே நமக்கு பணத்திற்கான தடையை வந்து உருவாக்குது. பணம் எனக்கு சுலபமாக அடிக்கடி வருது அப்படிங்கிற எண்ணத்தை நீங்கள் மனசில் நிரப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாருங்க. செல்வ செழிப்பு அப்படின்னு வரும்போது அது வெறும் மனநிலை தான். அது நீங்கள் எப்படி சிந்திக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் நீங்கள் வந்து பணக்காரராக இருக்கிறீங்களா ஏழையாக இருக்கிறீங்களா அப்படிங்கிறத முடிவு செய்கிறங்க. பணத்தை கவர்ந்தலுக்கு வேணும் அப்படின்னா அது பற்றிய ஒரு மகிழ்ச்சியான உணர்வு நம்ம எல்லோர்த்துட்டையும் இருக்கணும். பணம் கையில் இருக்கோ இல்லையோ, ஆனால் நாம் பெரிய பணக்கார அப்படிங்கிற ஒரு மனநிலையோட இருக்க வேணும். மக்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா பணம் அதிகம் இல்லாத போது அல்லது அது பற்றாக்குறையாக இருக்கும்போது அவருடைய மகிழ்ச்சி, அவனுடைய மனநிலை அப்படிங்கிறது வேறுபட்டிருக்கு. பணம் அதிகமாக இருக்கும்போது ஒரு மனநிலையோடவும், பணம் குறைவாக இருக்கும்போது ஒரு மனநிலையோடவும், அல்லது பணம் நிறைய இருக்கும்போது இந்த பணம் எப்போ எப்படி செலவாகுமோ, எப்படி காப்பாற்றுறது அப்படிங்கிற ஒரு பய உணர்வும் மக்கள்கிட்ட நிறைய இருக்குது. அந்த எதிர்மறை எண்ணங்கள் தான் அதிகமான பணத்தை நீங்கள் சம்பாதிக்கிறத தடுக்குது, அல்லது அதிகமான பணம் உங்களை நோக்கி வர்றதை தடுக்குதுங்க. இந்த விஷ சக்கரத்தை நீங்கள் உடனடியாக நிறுத்தி ஆகணும். உங்ககிட்ட ஏற்கனவே இருக்கிறதுக்கு நீங்கள் ரொம்பவுமே ஒரு தேங்க்ஃபுல்லாக இருக்கணும், அதாவது நன்றியோடு இருக்கணும். உங்ககிட்ட இருக்கிற கையில் இருக்கிற வாட்சாக இருக்கட்டும், உங்கள் பாக்கெட்டில் இருக்கிற பேனாவாக இருக்கட்டும், உங்கள் பாக்கெட்டில் இருக்கிற குறைந்த அளவு பணமாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஓட்டுற வண்டி, நீங்கள் குடியிருக்கிற வீடு, உங்களுடைய வாழ்க்கை துணை, குழந்தைங்க எல்லாத்துக்குமே வந்து ஒரு நன்றி உணர்வை நீங்கள் கொடுக்கணும். நன்றி உணர்வோடு இருக்கணும். இதெல்லாம் கிடைச்சதுக்கு எனக்கு நன்றி அப்படிங்கிற ஒரு உணர்வு கண்டிப்பாக இருக்கணும். அதோட பணம் பற்றிய ஒரு மகிழ்ச்சியான மனநிலையை நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்குள்ளே நீங்கள் ஒரு செல்ஃபாக நீங்கள் வளர்த்துக்கணும். அதுக்கு முதல் படின்னு பார்த்தா எங்கிட்ட தேவைக்கு அதிகமாக பணம் இருக்குது, பணத்துக்கு குறைச்சலே இல்லை, அது எப்பவுமே என்னை நோக்கி வந்துட்டு தான் இருக்குது, பணத்துக்கு என்ன குறை, நான் பயங்கரமான பணக்காரன், கண்டிப்பாக இன்னும் சில நாளில் மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆயிடுவேன், நான் வந்து பணத்தை வசீகரிக்கும் மிகப்பெரிய காந்த சக்தி படைத்தவன், நான் வந்து பணத்தை நான் ரொம்ப நேசிக்கிறேன், பணமும் என்னை நேசிக்குது, எங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு புரிதல் அப்படிங்கிறது அது யாருமே குறுக்க வர முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம். ஒவ்வொரு நாளுமே எனக்கு மேலும் மேலும் பணம் கிடைக்குது, நன்றி, மிக நன்றி, மனமார்ந்த நன்றி அப்படிங்கிற ஒரு மனப்பூர்வமான உண்மையை நீங்கள் உணர்ந்துக்கணும். இப்போ நான் சொன்ன விஷயங்களை நீங்கள் ஒரு நாளைக்கு பத்து முறையோ இருபது முறையோ காலையில் எந்திரிச்சு நீங்கள் ஒரு முறை எழுதி கூட பார்த்துக்கலாம். அது என்ன அப்படின்னா, என்னிடம் பணம் தேவைக்கு அதிகமாக இருக்கிறது, பணத்திற்காக குறைச்சலே இல்லை, அது என்னை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறது, நான் பணத்தை வசீகரிக்கும் காந்த சக்தி படைத்தவன், நான் பணத்தை நேசிக்கிறேன், பணமும் என்னை நேசிக்கிறது, ஒவ்வொரு நாளும் எனக்கு மேலும் மேலும் பணம் வந்து கொண்டே இருக்கிறது, நன்றி, மிக நன்றி, மனமார்ந்த நன்றி. இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து நீங்கள் ஒரு நாளைக்கு எழுதிட்டே வாங்க. உங்கள் வாழ்க்கையில் மேலும் அதிகமான பணத்தை நீங்கள் கொண்டு வர மிகவும் சக்தி வாய்ந்த இன்னொரு வழிமுறை பணத்தை பிறருக்கு கொடுத்தல் அப்படிங்கிறது. ஏன்னா நீங்கள் கொடுக்கும்போது என்னிடம் ஏராளமாக பணம் இருக்குது அப்படின்னு நீங்கள் எப்பவுமே சொல்கிறீங்க, சொல்லி பழகிருப்பீங்க, இல்லை அப்படின்னாலும் சொல்லி பழகிக்குங்க. இந்த உலகத்தில் மிகப்பெரிய பணக்காரங்க, மிகப்பெரிய நன்கொடையாளர்களாக இருக்கிறத நீங்கள் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னால், ஒரு விளையாட்டு போட்டி நடத்தினா, கோயில் அன்னதானம் நடத்தினா, அவங்கள்ட்ட நன்கொடைக்கு போனால் எவ்வளோ வேணாலும் எடுத்து கொடுப்பாங்க. நீங்கள் அதை கண்டிப்பாக கவனிச்சிருப்பீங்க. அவனுக்கு என்னப்பா பணக்காரன் அப்படிங்கிற அந்த எண்ணம் நம்ம வந்து இன்னுமே கீழ்நிலைக்கு கொண்டு போயிடும். அவங்க மிகப்பெரிய தொகையை எல்லாருக்கும் கேட்டவர்களுக்கு தானமாக ஏன் கொடுக்குறாங்க? அவர்கள் அப்படி கொடுக்கும்போது ஈர்ப்பு விதியால் பிரபஞ்சம் அவர்கள் கொடுத்ததை விட பன்மடங்கு அதிகமான பணத்தை அலைகடலென அவங்களுக்கு திரும்ப கொண்டு வந்து கொடுக்குது. எங்கிட்ட கொடுக்குற அளவுக்கு பணமே இல்லை அப்படின்னு நீங்கள் எப்பவும் யோசிச்சுட்டே இருக்கிறீங்களா? உங்ககிட்ட ஏன் போதுமான அளவு பணம் இருக்கிறது இல்லை? இப்போ உங்களுக்கு புரியுதா? அப்படிப்பட்ட எண்ணம் வந்தால் கண்டிப்பாக நீங்கள் உதவி செய்யுங்க, கொடுக்கறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் யாருக்கு பணம் கொடுக்குறீங்களோ அது குறித்து உங்கள் விசுவாசத்தை நீங்கள் பணத்துக்கு நிரூபிக்கும் போது இந்த ஈர்ப்பு விதி இன்னும் அதிகமாக மற்றவங்களுக்கு கொடுப்பதற்காக உங்களுக்கு அள்ளி கொடுத்து கொண்டே இருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு கொடுக்குறீங்களோ அதை விட பல மடங்கு கொடுக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பிரபஞ்ச ஈர்ப்பு விதி. கொடுப்பதற்கு, தியாகம் செய்வதற்கு இந்த ரெண்டுக்கும் இடையில மிகப்பெரிய வித்தியாசம் இருக்குது. மனசார அடுத்தவங்களுக்கு கொடுக்கும்போது நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஆனால் நீங்கள் வந்து தியாகம் பண்ணணும், தானம் பண்ணணும் அப்படிங்கிற உணர்வு வந்து உங்களுக்கு தோன்றதில்லை. ஆனால் இந்த ரெண்டையுமே போட்டு நீங்கள் குழப்பிக்க தேவையில்லை. நீங்கள் பணம் வந்து சும்மா கொடுக்குறீங்களா அல்லது அந்த பணத்தை நீங்கள் வந்து தேவையில்லாமல் செலவு பண்ணுறீங்களா அப்படிங்கிறத நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாங்க. ஏன்னா இந்த ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று முரண்பாடானது. ஒன்று பற்றாக்குறையும் மற்றொன்று தேவைக்கு அதிகமாக இருப்பதையும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குது. தியாகம் அப்படிங்கிற அந்த நினைப்பு வந்து காலப்போக்கில் ஒரு காழ்ப்புணர்ச்சியில் கொண்டு போய் விட்டுரும். ஆனால் நீங்கள் மனதார கொடுக்கக்கூடிய அல்லது செய்யக்கூடிய மகிழ்ச்சிகரமான செயலில் ஒன்று தான் இந்த ஈர்ப்பு விதி. அந்த சிக்னலை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் வாங்கிட்டே இருந்தீங்கன்னா இன்னுமே சிறப்பான பலதை உங்கள் வாழ்வில் கொண்டு வந்து சேர்க்க முடியும். உங்களால் இரண்டுக்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை கண்டிப்பாக உணரவும் முடியும். இதில் இன்னொரு எழுத்தாளர் சொல்கிறாரு, ஜேம்ஸ் ரே என்ன சொல்கிறாருன்னா, ஏராளமான பணம் சம்பாதித்த பலரை நான் பார்த்துருக்கேன். அவர்களது மனநிலை உறவு நிலை ரொம்பவுமே மோசமாக இருந்துச்சு. அது வந்து ஒரு உண்மையான செல்வமே கிடையாது. பணத்துக்கு பின்னால் போய் நீங்கள் பணக்காரர் ஆகலாம், ஆனால் ஒரு உண்மையான செல்வத்தை சம்பாதிக்கிறத உறுதி செய்யாதுங்கிறாரு. பணம்ங்கிறது நீங்கள் ஒரு பணக்காரர் அப்படிங்கிற ஒரு சொல்லினுடைய ஒரு பகுதியை இருக்க முடியாது. கண்டிப்பாக அது ஒரு சிறு பகுதி மட்டும்தான். ஆன்மீகத்தில் ரொம்ப மூழ்கி ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய பலரையும் நான் வந்து பார்த்துருக்கேன். ஆனால் அவங்க எல்லாம் எப்போதுமே ஓட்டாண்டிகளாகவும் ஆரோக்கியமற்றவர்களாகவும் இருக்கிறாங்க. அது மெய்யான செல்வம்னே சொல்ல முடியாது. வாழ்க்கை அப்படின்னா அது எல்லா விதத்துலேயுமே அபரிமிதமாக இருக்கணும், செல்வமாகவும் இருக்கணும், நோய் இல்லாமையும் இருக்கணும், ஆரோக்கியம் அப்படிங்கிறது முதன்மையாக இருக்கணும். அதுதான் உண்மையான செல்வம். செல்வம் ஆன்மீகம் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா தண்ணியும் எண்ணெயும் எப்படி இருக்குமோ அந்த நம்பிக்கை உங்களுக்குள்ள ஊறி இருக்குதா? ஏன்னா தண்ணியும் எண்ணெயும் ஒட்டாது. கேத்ரின் பாண்டர் எழுதியுள்ள the millionaires of the Bible series இந்த மாதிரி புத்தகங்களை படிக்கும்போது நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, அந்த அற்புதமான புத்தகங்களை படித்தா Abraham, Isaac, Jacob, Joseph, Moses மற்றும் இயேசு கிறிஸ்து இவங்க எல்லாமே ஆன்மீக போதகர்களாக இருந்தாலுமே பயங்கரமான கோடீஸ்வரர் இருந்திருக்காங்க அப்படிங்கிறத இன்றைய கோடீஸ்வரர்களால் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு செல்வ செழிப்பான வாழ்க்கையை கடைபிடிச்சிருக்கிறாங்க, செல்வ செழிப்போடு இருந்துக்கிறாங்க அப்படிங்கிறத நமக்கு தெரிய வரும். ஒரு மிகப்பெரிய ராஜாங்கத்தின் வாரிசு நீங்கள் அப்படிங்கிறத நீங்கள் உணரணும். நீங்கள் ஒரு ராஜா வீட்டு பிள்ளை, நான் ஒரு பெரிய செல்வந்தனுடைய பிள்ளை. செல்வ செழிப்பு உங்களுடைய பிறப்புரிமை. உங்களால் கற்பனை செய்ய பார்க்க முடியாத அளவுக்கு வாழ்வினுடைய அனைத்து பகுதிகளிலும் அபரிமிதமான செல்வத்தை பெறுவதற்கான திறவுகோல் அப்படிங்கிறது உங்ககிட்ட இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் உணரணும். நீங்கள் விரும்பக்கூடிய அனைத்தையும் சிறப்பான பொருள்களும் எல்லாத்துக்கும் நீங்கள் தகுதியானவங்க அப்படின்னு முதல்ல நீங்கள் நம்பணும். நீங்கள் விரும்பக்கூடிய எல்லாத்தையுமே உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் வழங்குறதுக்காக அல்லது கொடுக்கறதுக்காக ரெடியில் இருக்குது. ஆனால் நீங்கள் அதையெல்லாம் நீங்கள் கேட்டு தான் பெறணும். இப்போது தான் உங்களுடைய ரகசியத்தை நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க.
உங்களோட எண்ணங்களும் உள் உணர்வுகளும் தான் அந்த திறவுகோல். அந்த திறவுகோல் உங்கள் வாழ்நாள் முழுதும் உங்கள் கையில் தான் இருக்குது. அதை நீங்கள் உணர்ந்துக்கணும். நாம் ஒரு தமிழ் படத்தில், ரஜினிகாந்த் படத்தில் பார்த்துருப்போம், உன் வாழ்க்கை உன் கையில்னு அவர் சொல்லுவார். ஸோ இப்போ தெரியுதுங்களா? அப்போ அதுக்கான அர்த்தம் நமக்கு தெரியல. இப்போ நமக்கு தெரியுது, நம்முடைய எண்ணங்கள் தான் நம்ம வாழ்க்கை. அந்த எண்ணங்களை நாம் எப்படி நாம் சீரமைச்சு சரியாக கொண்டு போகிறோமோ அதை வச்சு நம்ம வாழ்க்கை மாறுபடும் அப்படிங்கிறது இதிலிருந்து நமக்கு தெரிய வருது. ஸோ எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிங்கிற இந்த வார்த்தை இந்த நேரத்தில் நமக்கு செட் ஆகும். நண்பர்களே, இந்த எண்ணத்தை நாம் செம்மைப்படுத்தி வாழும்போது பணத்தை மட்டுமல்ல, நீங்கள் ஒரு உயர்ந்த விலையில் இருக்கக்கூடிய காராக இருந்தாலும் சரி, ஒரு பெரிய செல்வ செழிப்பான வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, ஒரு மகிழ்ச்சியான குடும்பமாக இருந்தாலும் சரி, அனைத்தையும் ஈர்க்க முடியும். அதெல்லாம் நம்மகிட்ட இருக்குது அப்படின்னு நாம் முதல்ல நம்பணும், உண்மையாலும் நம்பணும். நம்ம வாயிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு சொல்லுமே நேர்மறையான வார்த்தைகளாகவும் மனதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த எண்ணங்களும் நேர்மறையான எண்ணங்களாகவும் இருக்கும்போது பணத்தை மட்டும் இல்லை, உங்களுக்கு தேவையான அத்தனையும் ஈர்க்க முடியும்னு சொல்லி ஒவ்வொரு அறிஞர்களும் இதை வந்து சொல்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் கடைபிடிங்க. நண்பர்களே, இந்த மாதிரியான வாழ்க்கை நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்களா? இதெல்லாம் உங்கள் வாழ்க்கைக்கு எப்படி ஒத்து போகுது? இதில் உங்களுடைய கருத்துக்கள் என்ன? இதன் மூலமாக வெற்றி பெற்றவங்க யார்? கண்டிப்பாக உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்டில் தெரிவிங்க. இந்த மாதிரி தலைப்பில் வரக்கூடிய இந்த கண்டென்ட் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு கண்டிப்பாக நீங்கள் அதை கமெண்ட் பண்ணுங்கள். இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.